ஹலோ கைஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மட்டன் கிரேவி. ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு வறுத்து அரைக்கணும். நான் டிஸ்கிரிப்ஷனில் அளவு மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஜீரகம், மிளகு, சோம்பு, பேலீஃப், வத்தல், மல்லி, நட்சத்திரப்பூ, ஜாவித்ரி, கிராம்பு இதை நல்லா வறுத்துக்கணும். இதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் நம்ம வந்து ஆட் பண்ணி நல்லா அதையும் நல்லா வறுக்கணும். வறுத்த மசாலா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக வரணும். நம்ம இந்த கிரேவி குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஒரு குக்கரில் அரை கிலோ மட்டன் எடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ரெண்டு டம்ளர், ரெண்டு அல்லது மூணு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றலாம். மட்டன் வேகிறதுக்கு நாலு விசில் விடணும். நாலு விசில் வந்ததும் இந்த மாதிரி நல்லா சூப்பராக வெந்திருக்கும். இந்த கிரேவியை தாளிக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி இந்த குழம்பை ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதி விட்டு வரையில் மல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. மட்டன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்க்கு ரொம்ப நல்ல காம்பினேஷன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Enjoy and thank you.